Hi guys, welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலில் சோளா பூரியும் சன்னா மசாலாவும் தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கமெண்ட்டில் பின் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். அப்புறம் வாங்க எப்படி பண்ணலாங்கிறது பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு சோளாபூரி செய்கிறதுக்கு ஊற வைக்கணும். அதுக்கு ஒரு கப் மைதா மாவு, அரை கப் வந்துட்டு ரவை, உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சோளாபூரி செய்கிறதுக்கு நல்லா இது ஒரு மணி நேரம் ஊறணும். அதனால் ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சன்னா மசாலாக்கு ரெடி பண்ணலாம். நல்லா மாவு பிசைஞ்சு வச்சது பின்னாடி நல்லா ஒரு பத்து தடவை நல்லா அடித்து அடித்து எடுங்க. இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது, தொட்டு பார்த்தாவே தெரியுது பாருங்கள். ஒரு துணியை வச்சு மூடி வச்சிடலாம். அப்படியே வந்து ஒரு மணி நேரம் இருக்கட்டும். சன்னா மசாலா செய்கிறதுக்கு நீங்கள் ஊற போடலை அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சுடுதண்ணியில் நல்லா ஊற விட்டுருங்க. சுண்டல் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய் முந்திரி வந்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரியாணியில் அன்னாச்சி பூ, வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி, பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு மசாலா ஐட்டம் போதும். மிளகாத்தூள், கறி மசாலா தூள் இருந்தால் போடுங்க, இல்லை அப்படின்னா சன்னா மசாலா இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கோங்க. சுண்டல் முழுசாக வேகணும் இல்லை, ஒரு அரை வேக்காடு சுண்டல் வெந்தால் போதும். அதோட கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லைட்டாக மட்டும் வச்சா போதும். அளவுக்கு நல்லா சுண்டல் சுண்டுனா போதும். கடைசியாக பேஸ்ட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மில் வச்சிங்கன்னா கிரேவி மாதிரி ரெடி ஆயிரும். இப்போது சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. பால்ஸ் போட்டு வச்சுட்டு நம்ம பூரிக்கு எப்பயும் போல் தேய்ச்சி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டோம்னா சோளா பூரி ரெடி ஆயிரும். நீங்கள் ஹோட்டல்ஸுக்கு போனீங்க அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் பின் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த டிஷ் செஞ்சதுக்கு முக்கியமான காரணம் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. பூர்ணி அக்காவிட்ட நான் நார்மலாக பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சோளா பூரி சாப்பிடும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹோட்டலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்கும்போது தான் வீட்டிலே அழகாக சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவங்க.
சொன்ன மெத்தடில் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சீக்கிரமாக சொல்லுங்கள். பாய்.